மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் மார்ச் 2022 விடை குறிப்புகள் அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 1, பின்வரும் எது தனித்தன்மையான தொடரியல் பகுதி ஆகும்? தனித்தன்மையான தொடரியல் பகுதின்றது ஒரு வரையறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒன்றாவது வரையறை. 2, பின்வரும் எந்த செயற்கூறு தரவு வகையில் இருந்து தகவல்களை மீட்டெடுக்கும்? தரவு வகையிலிருந்து தகவல்களை மீட்டெடுக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ செலக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 3, மாறியின் பெயரை பொருளுடன் மேப்பிங் செய்வதற்கான இடம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. மாறியினுடைய பெயரை ஒரு பொருளோட மேப்பிங் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் நேம் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இ நேம் ஸ்பேசஸ். 4, எந்த சொல் பெர்சிய கணித மேதை Abu Jafar Muhammad ibn I Musa al Khwarizmi பெயரில் இருந்து வந்தது அப்படின்னா அல்காரிதம். நான்காவது ஆன்சர் ஆ அல்காரிதம். 5, எந்த செயற்குறி ஒப்பீடு செயற்குறி என்று அழைக்கப்படுகிறது? தொடர்புடைய செயற்குறி தான் ஒப்பீடு செயற்குறி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தொடர்புடைய செயற்குறி இ. 6, எல்இஃப் என்பது டேஸின் சுருக்கமாகும். எல்ஸ் if அப்படின்றதனோட சுருக்கம் தான் எல்இஃப், ஆ எல்ஸ் if. 7, எந்த செயற்கூறு பெயரில்லா செயற்கூறு என்று அழைக்கப்படுகிறது? லாம்டா செயற்கூறு தான். ஏழாவதுக்கு ஆ லாம்டா செயற்கூறு பெயரில்லா செயற்கூறு அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். 8, பின்வரும் குறியீடுக்கான வெளியீடு என்ன? STR1 equal to Chennai ஸ்கூல்ஸ்னு கொடுத்துருக்காங்க. STR1 of 7 equal to கொடுத்துருக்காங்க. இது வந்து டைப் எரர் ஆன்சர். எட்டாவது ஆ இது வந்து எரர், அதனால் டைப் எரர். 9, if list equal to 17 23 41 10 அப்படின்னு லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. எனில் லிஸ்ட் டாட் அப்பண்ட் 32 இன் வெளியீடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 32 அப்படின்றது கடைசியாக அப்பண்ட் ஆகிடும். அவ்வளோ. 32 கடைசியாக எங்கே அப்பண்ட் ஆயிருக்கோ அதான் ஆன்சர். ஸோ இ 17 23 41 10 32 அது அங்கே அப்பண்ட் ஆயிருக்கு. 10, பின்வரும் வழிமுறையில் எது அழிப்பியாக பயன்படுகிறது? டெல்லு தான் அழிப்பி. ஸோ டெல்லு எது இருக்குன்னு பார்த்தா அது அழிப்பி. E double underscore del double underscore open closing bracket. 11, ஒரு டப்புள் என்பது, ஒரு டப்புள் அப்படின்றது இ ரோ, ஒவ்வொரு வரிசையும் ஒரு டப்புள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம வரிசையை டப்புள்னு சொல்கிறோம். 12, ஒரு தரவுத்தளத்தில் உள்ள தரவை வரிசையாக்கம் செய்ய பயன்படும் class order by. Order by மூலிமா ஒரு தரவுத்தளத்தில் இருக்கக்கூடிய அந்த தரவை நாம் வரிசையாக்கம் செஞ்சுக்கலாம். இ ஆர்டர் பை. 13, CRLF என்பதன் விரிவாக்கம் E carriage return and line feed. அதான் வந்து CRLF என்பதனுடைய விரிவாக்கம் E carriage return and line feed. 14, Python மற்றும் C++ நிரல்களை இடைமுகப்படுத்துவதற்கான கட்டமைப்பு பூஸ்ட். 14 இ பூஸ்ட். 15, SQLite எந்த தரவுத்தள அமைப்பை சார்ந்தது? SQLite பார்த்தீங்கன்னா உறவு நிலை தரவுத்தள வகையை சார்ந்தது, அந்த அமைப்பை சார்ந்தது. இ உறவு நிலை தரவுத்தளம். நம்ம சேனலில் மார்ச் 2024, மார்ச் 2023 1 மார்க், 2 மார்க், 3 மார்க், 5 மார்க் தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கிறோம். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே 1 2 3 4 5ன்னு சொல்லிட்டு இருக்கும். தேவையாக இருக்கவங்க பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் 2 மார்க் நம்ம பார்க்கலாம். நன்றி.